எலும்பு தேயாம, மண்டை முடி நரைக்காம, உன் செல்லு போகாம, புற்றுநோய் செல் வராம இருக்கணும்னா எவ்வளவு சத்து? இவ்வளவு நரைதிரை மூப்பாகி சாகிறதுக்கான ஒரு காரணம் ஒரு சத்து உன் உடம்புல குறைஞ்சு போறது தான். அதுக்கு பேர் ஓராக்குன்னு பேர். ஓராக், ORAC, oxygen capacity அதுக்கு பேர். அதுக்கு தான் ஓராக்குன்னு போட்டோம். நீ குடிச்ச டீ அதான் ஓராக் டீ. அதுல ஓராக்குன்னு பார்க்கலன்னா நெட்ல போய் வேற மாதிரி போரு, டிஏசின்னு போட்டிருப்பாங்க, டேக் வேல்யூ அப்படின்னு போட்டிருப்பாங்க, டோட்டல் ஆன்டி ஆக்சிடென்ட் கெப்பாசிட்டி. இந்த ரெண்டு வேல்யூவா உலகம் பிரிக்குது, ரைட்டா? நேற்று சொன்ன மாதிரி உனக்கு சும்மா படுத்துக்கிட்டே இருக்கவனுக்கு ஒரு 1000 கேலரி போதும். ஒரு ஆளுக்கு 1 கிராம் புரோட்டீன் போதும், 15 கிராம் போதும் கொழுப்பு போதும், 15 கிராம் போதும் என்ன வேணும், நார் சத்து போதும். இவ்வளவு இருக்குல்ல. ஆனா ஒரு மனுஷனுக்கு ஒரு நாளைக்கு 5000 ஓராக் வேல்யூ வேணும். நீ நல்லா அப்படியே இருக்கணும்னா, தேயாம கொள்ளாம இன்னும் இருக்கனா நாளைக்கு அதே இளமையா, அதே எலும்பு தேயாம, மண்டை முடி நரைக்காம, உன் செல்லு போகாம, புற்றுநோய் செல் வராம இருக்கணும்னா எவ்வளவு சத்து? இவ்வளவும் உன் உடம்புல புற்றுநோய் செல் வராமல் இருக்கணும்னாலே ஒரு நாளைக்கு எவ்வளவு வேணும்? 5000 ஓராக் வேல்யூ வேணும்.